Episode seventy four. ஓ, அப்ப கூட நீங்களா என் காதல புரிஞ்சுக்கல. என் ஃப்ரெண்டு சொல்லித்தான் நான் உங்களை லவ் பண்றேன்னு தெரிஞ்சு என்கிட்ட சாரி சொல்ல வந்திருக்கீங்க என்று இடுப்பில் கை வைத்து முறைத்தவளை இழுத்து அணைத்து கொண்டவன், என்கிட்ட மட்டும் இப்படி கோவப்பட்டு கேக்குறியே, என்னோட காதல மட்டும் நீ புரிஞ்சுக்கிட்டியா யாஷிகா என்று ரக்ஷித் கேட்க, இதென்ன புதுக்கதையா இருக்கு? நான் உங்களை காதலிச்சேன்ற விஷயம் தெரிஞ்ச உடனே இப்ப நீங்களும் என்ன காதலிச்சதா கதை விடுறீங்களா என்றாள் யாஷிகா. பெண் புத்தி பின் புத்தின்னு சொல்வாங்க, அது உன் விஷயத்துல உண்மைதான். நீ பிரெக்னண்டா இருக்கும்போது உன் பர்த்டேக்கு நான் ஒரு கிஃப்ட் கொடுத்திருந்தேனே, அதை என்னைக்காவது நீ ஓபன் பண்ணி பாத்தியா? கண்டிப்பா பாத்திருக்க மாட்ட. அப்படி மட்டும் நீ அந்த கிஃப்ட பாத்திருந்தனா இந்நேரத்துக்கு நமக்குள்ள இந்த பிரிவே வந்திருக்காது. நீயும் என் காதல அப்பவே புரிஞ்சிட்டு இருந்திருப்ப என்றான் ரக்ஷித். அவன் கூறிய பிறகுதான் யாஷிகாவிற்கு அந்த கிஃப்டை பற்றிய ஞாபகமே வந்தது. அந்த கிஃப்ட் நான் இன்னும் ஓபன் பண்ணவே இல்லை ரக்ஷித். கனிஷ்கா பிறந்ததுக்கு அப்புறம் நானும் ரிஷி அண்ணாவும் ஒரு வீட்ல இருந்தோம். அந்த கிஃப்ட் இப்பவும் அந்த வீட்ல தான் இருக்கு. அந்த வீட்டோட சாவி ரிஷி அண்ணா கிட்ட இருக்கு. இப்போவாவது சொல்லுங்க, அதுல அப்படி என்னதான் இருக்கு என்றாள் யாஷிகா. அதுல என்ன இருக்குன்னு நான் சொல்ல மாட்டேன், நீயே அதை ஓபன் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கோ என்று எப்போதும் போல் கூறினான் ரக்ஷித். ரொம்ப தான் பண்றீங்க என்றவள் அப்பொழுதுதான் கவனித்தாள் இன்னும் ரக்ஷித்தின் அணைப்பிலேயே தான் நின்று கொண்டிருப்பதை. வேகமாக அவனிடமிருந்து விலகியவளை முறைப்பது இப்பொழுது ரக்ஷித்தின் முறையானது. இப்ப எதுக்கு யாஷிகா இப்படி தள்ளி போய் நிக்கிற? ஒருவித தவிப்புடன் அவன் கேட்க, நான் இன்னும் உங்க பரம எதிரி ரிஷியோட தங்கச்சி தான், அதுவும் இல்லாம அந்த உண்மையை உங்ககிட்ட மறைச்சிருக்கேன் என்றாள் யாஷிகா. அது பரவாயில்ல, நானும் ரிஷியும் திரும்பவும் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டோம். அதுவும் இல்லாம இப்ப நீ ரிஷியோட தங்கச்சி இல்ல, இந்த ரக்ஷித்தோட பொண்டாட்டி என்று அழுத்தமாக கூறினான் ரக்ஷித். நான் வெஜினோபிளாஸ்டி பண்ணா அதே யாஷிகா தான், அதை யாராலையும் மாத்த முடியாது பாஸ். கல்யாணத்துக்கு முன்னாடியே உன் உடம்புல ஏற்பட்ட சேஞ்சஸ்க்கு நான் தான் காரணம். அதனால திரும்பவும் உன் உடம்பு பழையபடி மாறினதுல எனக்கும் சந்தோஷம்தான். அதுவும் இல்லாம இதுவும் நல்லாதான் இருக்கும் என்று அவளை பார்த்து கண்ணடித்தான் ரக்ஷித். அதை கேட்டு சீ என்று முகத்தை சுழித்தவளோ, எப்படி பால் போட்டாலும் இப்படி சிக்ஸரா அடிச்சு தள்ளுறாரே என்று நினைத்தவள், நாலு வருஷமா உங்க பொண்ண உங்ககிட்ட இருந்து மறைச்சி பிரிச்சு வச்சிருந்த அதே யாஷிகா தான் நானு. இப்போ இதுக்கு என்ன பதில் சொல்றீங்கன்னு நானும் பாக்குறேன் என்று அவள் திமிராக நிற்க, கனிஷ்காவை என்கிட்ட இருந்து பிரிச்சு வச்சதுனாலதான் இப்ப புருஷன் பொண்டாட்டியா நீயும் நானும் ஒன்னா சேர்ந்திருக்கோம் என்றான் ரக்ஷித். நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு எனக்கு புரியல. எனக்கே புரியலையே என்று தடுமாறியவன், கனிஷ்கா மட்டும் உன் கூட இல்லனா இந்நேரத்துக்கு ரிஷி உன் மனசை மாத்தி எப்பயோ ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சிருப்பான் என்று அவளை சமாளிக்க முற்பட, இந்த பதில மட்டும் ஏதோ லாஜிக் இடிக்குதே என்று யாஷிகா கூற, ஒரு லாஜிக்கும் இடிக்கல. இப்ப ஃபைனலா நீ என்னதான் சொல்ல வர யாஷிகா என்றான் ரக்ஷித். நீங்க கேட்ட சாரி ரிஜெக்டட். எனக்கு உங்களை மன்னிக்கிற ஐடியா இல்ல மிஸ்டர் ரக்ஷித். ஏன்? ஏன்னா இத்தனை மாசமா நான் பட்ட வலியும் வேதனையும் உங்களுக்கு தெரியணும்ல, அதனாலதான். அப்படின்னா என்னை தண்டிக்க போறியா, பழி வாங்க போறியா என்று ரக்ஷித் பாவமாக கேட்க, தண்டனை தான் கொடுக்க போறேன், ஆனா பெருசா எல்லாம் எதுவும் இல்ல. நீங்க எனக்கு கொடுத்தா அதே தண்டனை தான். ஒரே வீட்ல நாம இருந்தாலும் இத்தனை மாசமா நீங்க எப்படி என்கிட்ட பேசாம இருந்தீங்களோ அதே மாதிரி இதுக்கு மேலயும் நாம ரெண்டு பேரும் பேசாம இருக்கலாம்.
என்று யாஷிகா கூறிய இந்த தண்டனையை சத்தியமாய் ரக்ஷித்திற்கு மிகப்பெரிய தண்டனைதான். இந்த தண்டனை இன்னும் எத்தனை நாளைக்கு? நாள் கணக்கெல்லாம் இல்ல சாரே, மூணு மாசத்துக்கு இந்த தண்டனை தான் உங்களுக்கு என்று சொல்லி சிரித்தவள் அங்கிருந்து சென்றுவிட அவள் பின்னே வேகமாக சென்றவனை தடுத்து நிறுத்தினான் ரிஷி. ரக்ஷித், எக்ஸ்பிரஸ் இவ்ளோ வேகமா எங்க போகுது? ம், யாஷிகா எக்ஸ்பிரஸா தடுத்து நிறுத்த போகுது. பார்த்தா அப்படி தெரியலையே, போற வேகத்தை பார்த்தா ரெண்டும் மோதி ஆக்சிடென்ட் ஆயிடும் போல இருக்கே என்று தாடையை தடவியபடியே ரிஷி கேட்க, ஒரு அண்ணன் பேசுற பேச்சாடா இது? எனக்குன்னு வந்து வாய்ச்சிருக்கீங்க பாரு அண்ணனும் தங்கச்சியும். ஒரு தப்பு பண்ணா அதை மன்னிக்க கூட முடியாத அளவுக்கு அப்படி என்னடா ஒரு பொண்ணை வளர்த்து வச்சிருக்கீங்க? சத்தியமா என்னால முடியல மச்சான். உன் தங்கச்சி எப்படி கரெக்ட் பண்றதுன்னு எனக்கு ஒரு ஐடியா கூட என்றான் ரக்ஷித். எது ஐடியாவா? அவ என் தங்கச்சிடா. ஒரு அண்ணன்கிட்டயே அவ தங்கச்சிய கரெக்ட் பண்றதுக்கு ஐடியா கேக்குற முதல் ஆளு நீயாதாண்டா இருப்ப என்று கடுகடுத்தவன், உன்னை பார்த்தாலும் பாவமாதான் இருக்கு, அதுவும் ஃப்ரெண்டா வேற போயிட்ட. அதனால யாஷிகாவை பத்தி ஒரே ஒரு சீக்ரெட் மட்டும் சொல்றேன். யாஷிகா எவ்வளோ கோவமா இருந்தாலும் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தாலும் ஐஸ்கிரீமை பார்த்தா எல்லாத்தையும் மறந்துடுவா. நீ வேணும்னா அதை ட்ரை பண்ணி பாரேன் என்று யாஷிகாவை பற்றி தனக்கு தெரிந்த விஷயத்தை ரக்ஷித்திடம் கூறினான் ரிஷி. அப்படியா என்று ரிஷியை கட்டி அணைத்தவன், யாஷிகாவுக்கு ஐஸ்கிரீம் பிடிக்கும்னு எனக்கு தெரியும், ஆனா அந்த ஐஸ்கிரீமுக்கு பின்னாடி இப்படி ஒரு உண்மை மறைஞ்சிருக்குன்னு எனக்கு தெரியாது மச்சான், ரொம்ப thanks என்று உணர்ச்சி வசத்தில் ரிஷியின் கன்னத்தில் முத்தமிட்டான் ரக்ஷித். அடச்சி தள்ளிப்போ நாயே, கன்னத்தை எச்சி பண்ணிக்கிட்டு எனக்கு இன்னும் கல்யாணம் கூட ஆகல என்று தனது கன்னத்தை அழுந்த துடைத்துக் கொண்டான் ரிஷி. பரவாயில்ல மச்சான், உனக்கு முத்தம் கொடுத்த முதல் ஆளு நானா இருந்துட்டு போறேன் என்று தூரம் சென்றவனின் குரல் கேட்க, டேய் பகல் கனவு காணாதடா, விவரம் தெரிஞ்சு என் கன்னத்துல முதல் முத்தம் கொடுத்ததே என் தங்கச்சி தான், அது உனக்கு தெரியும்ல என்று ரிஷி கூற மீண்டும் வேகமாக ரிஷியை நெருங்கியவன், இதுக்கு மேல அண்ணனும் தங்கச்சியும் என் கண் முன்னாடி அண்ணா குட்டிமான்னு கொஞ்சிக்கிட்டு கிடக்கிறத பார்த்தேன் தொலைச்சிடுவேன் என்று விரல் நீட்டி எச்சரித்தவனுக்கும் தெரியும் இவர்கள் இருவரும் யார் சொல்லியும் கேட்க மாட்டார்கள் என்று. இருந்தாலும் தன் மன திருப்திக்காகவே ரிஷியை மிரட்டிவிட்டு சென்றான் ரக்ஷித். போகும் அவனையே சந்தோஷமாக பார்த்து கொண்டிருந்தான் ரிஷி. ரக்ஷித் மீண்டும் யாஷிகாவை தேடிக் கொண்டு வர அவளோ லாவண்யாவுடன் சண்டை போட்டுக் கொண்டிருந்தாள். இப்ப எதுக்குடி நான் ரக்ஷித்தை லவ் பண்ண உண்மைய அவர்கிட்ட போய் சொன்ன என்று யாஷிகா கேட்க, இல்ல யாஷு, நீ அழறத பார்த்துட்டு என்னால சும்மா இருக்க முடியலடி. என்னால தானே உனக்கு இவ்ளோ கஷ்டமோ? அப்ப உன்னை இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில மாட்டி விட்டதுக்கும் இப்போ இந்த உண்மைய உன் புருஷன்கிட்ட சொன்னதுக்கும் என்னை மன்னிச்சிடுடி என்று யாஷிகாவின் காலில் விழப்போன லாவண்யாவை கட்டி அணைத்து கொண்டாள் யாஷிகா. உன்னை மன்னிச்சிட்டேன் போதுமா? இதுக்கு மேல இந்த மாதிரி கில்ட்டி ஃபீலிங்ஸோட சுத்திட்டு இருக்காத. அப்புறம் எங்க என் மாப்பிள்ள யாஷு என்று கேட்டாள் யாஷிகா. மாப்பிள்ள யாஷா? எவன்டா அவன் எங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல இன்னொருத்தன் என்று ரக்ஷித் யோசிக்கும் பொழுதே அங்கு தன் நான்கரை வயது மகனை தூக்கி கொண்டு வந்தான் அரவிந்த். ஹாய் அண்ணா, என்கிட்ட கொடுங்க என் செல்லத்தை என்று குழந்தையை தூக்கி கொண்டவள், நான் தான் உன்னோட ரெண்டாவது அத்தை என்று கூறி குழந்தையை கொஞ்சிக் கொண்டிருந்தவள் கீழே நின்று தன்னையே வெறித்து பார்த்து கொண்டிருக்கும் ரக்ஷித்தை சிறிதும் கண்டுகொள்ளவில்லை யாஷிகா.
சிறிது நேரம் தன் தோழியிடம் பேசி முடித்து ரக்ஷித் அங்கு இல்லை என்பதை உறுதி செய்த பின்னரே தன் பிள்ளைகளிடம் செல்ல முயல அவள் கைப்பிடித்து தனியே அழைத்து கொண்டு போனான் ரக்ஷித். இப்ப எதுக்கு நீங்க இப்படி பண்றீங்க ரக்ஷித்? நான் போய் குழந்தைங்கள பார்க்கணும், விடுங்க என்ன என்று ரக்ஷித்தின் பிடியிலிருந்து தன் கையை எடுக்க முயன்று தோற்று போனாள் யாஷிகா. நானும் போனா போகுதுன்னு விட்டா என்னடி ரொம்ப ஓவராதான் பண்ற? நம்ம வாழ்க்கையில நடந்த அத்தனை பிரச்சனைக்கும் காரணமே லாவண்யாதான். அவங்கள மட்டும் ஈஸியா கட்டுப்பிடிச்சு மன்னிச்சு விட்டுடுவ, ஆனா என்ன மட்டும் மன்னிக்க மாட்டியா? எனக்கு தெரியாது, இப்போ அதே மாதிரி என்னையும் கட்டிப்பிடிச்சு நீ மன்னிக்கிற என்று அவளை மிரட்டும் தோணியில் கூறினான் ரக்ஷித். உங்க மிரட்டலுக்கெல்லாம் பயப்படுறதுக்கு வேற ஆளை பாருங்க மிஸ்டர் என்றவள் அவன் பிடியிலிருந்து தப்பித்து ஓட துரத்தி சென்றவனையும் ஓடியவளையும் சுற்றி வளைத்தனர் மூவர் குழு. அது வேறு யாரும் அல்ல, கனிஷ்கா, ராகுல், ராகவ் தான். இங்க என்ன நடக்குது? எங்க மூணு பேரையும் சமத்து பசங்களா இருங்கன்னு சொல்லிட்டு நீங்க ரெண்டு பேரும் எதுக்கு இங்க ஓடி புடிச்சு விளையாட்டிட்டு இருக்கீங்க என்றாள் கனிஷ்கா. அதற்கு பதில் சொல்ல முடியாமல் யாஷிகா முழிக்க, அப்பா நீங்களே சொல்லுங்க, நீங்க தானே அம்மாவை துரத்திட்டு போனீங்க என்று ரக்ஷித்திடம் குறுக்கு விசாரணை நடத்தினான் ராகுல். உங்க அம்மாவுக்கு ஐஸ்கிரீம் பிடிக்கும்ல, அதனால ஐஸ்கிரீம் வாங்கி தரேன், என் கூட கடைக்கு வான்னு கூப்பிட்டா உங்க அம்மா வரமாட்டேன்னு சொல்லிட்டா, அதனாலதான் இப்படி ஓடி பிடிச்சு விளையாடிட்டு இருக்கோம் என்று பதிலளித்தான் ரக்ஷித். யாஷிமா, உங்களுக்கு தான் ஐஸ்கிரீம் ரொம்ப பிடிக்கும்ல, அப்புறம் ஏன் நீங்க ரக்ஷித் கூட கடைக்கு போக மாட்டீங்க? ஒழுங்கா போய் ஐஸ்கிரீம் சாப்பிட்டு வாங்க என்று தீர்ப்பு வழங்கினாள் கனிஷ்கா. சரிங்க பெரிய மனுஷி என்று யாஷிகா பவ்யமாக கூற, அப்பா நீங்க வெளியெல்லாம் கூட போக வேண்டாம், இங்கேயே எல்லா ஃப்ளேவர்களையும் ஐஸ்கிரீம் வச்சிருக்காங்க, நாங்களும் இப்பதான் போய் சாப்பிட்டு வந்தோம் என்றான் ராகவ். நான் பெத்த மூணும் அப்பனுக்கே சப்போர்ட் பண்ணுதுங்க பாரு என்று மனதிற்குள் நினைத்தாலும் மூவரும் ஒற்றுமையாக கைகோர்த்து நின்று தங்களை கேள்வி கேட்பதையும் ரசிக்கத்தான் செய்தாள் யாஷிகா. சரிவா போலாம் என்று யாஷிகாவின் கையை பிடிக்கப் போனவனை டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுங்க என்று தள்ளி நிறுத்தினாள் யாஷிகா. தன் விரல் நுனி கூட அவள் மீது படாமல் அழைத்து சென்றவன் அங்கிருந்த அனைத்து ஃபிளேவர் ஐஸ்கிரீம்களையும் யாஷிகாவிடம் கொண்டு வந்து கொடுத்தான் ரக்ஷித். அனைத்தையும் ரசித்து ருசித்து சாப்பிட்டு முடித்தவள், எப்படியும் இந்த ஐடியாவை நீங்க என் அண்ணா கிட்ட கேட்டுதான் தெரிஞ்சிருப்பீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனா இந்த ஐஸ்கிரீமை நீங்க உங்க காசுல வாங்கி கொடுத்துருக்கணும் மிஸ்டர். அதை விட்டுட்டு ஓசில வாங்கி கொடுத்தா எனக்கு எப்படி உங்க மேல இருக்கிற கோவம் போய் உங்களை மன்னிக்க முடியும்? I am so sorry என்று கூறிவிட்டு யாஷிகா அங்கிருந்து சென்றுவிட, என்னை இப்படி கவுத்து புட்டியே மச்சான், யாஷிகாவுக்கு ஐஸ்கிரீம் பிடிக்கும்னு சொன்னியே, அதை என் காசுல தான் வாங்கி கொடுக்கும்னு சொல்லவே இல்லையே என்று தலையில் கை வைத்து அமர்ந்து விட்டான் ரக்ஷித்.